ولتكن منكم أمة يدعون إلى الخير ويأمرون بالمعروف وينهون عن المنكر وأولئك هم المفلحون.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி வகஃபா வஸலாமுன் அலா இபாதிஹி அல்லதீன இஸ்தஃபா. அம்மா பாத். யகூலு சுப்ஹானஹு வ தஆலா ஃபீ முஹ்கமி தன்சீலி லஇன் ஷகர்தும் லஅஸீதன்னகும் வலஇன் கஃபர்தும் இன் அதாபி லஷதீத். அல்லாஹ் தஆலா திருமறையில் கூறுகின்றான், எங்கள் என்னுடைய நேமத்தை பெற்று நீங்கள் எனக்கு நன்றி செலுத்தினா அதிகபட்சம் கொடுப்பேன். நீங்கள் நன்றி செலுத்தலைன்னா அல்லாஹ்வுடைய வேத வேதனை ரொம்ப பெருசாக இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ், சற்று முன்ன நம்ம நசீர் பாய் அவர்கள் Jamiath Ahle Hadees TamilNadu பாண்டிச்சேரியோடைய உபத்தலைவர், அவர் பேசி கொண்டிருந்தார். உலமா பேசுகிறாங்க. டாக்டர் ஜீன் அலி சொன்னாங்க, உலமா பேசக்கூடிய இடத்துல நான் என்ன பேசணும்? சில பேர், நான் அவருக்கு வந்து அபுல் மசாஜித்னு சொன்னேன் டாக்டர் ஜீலானிக்கு. எங்கே பள்ளி கட்டணும் அதே சிந்தனையிலே பாரு. டாக்டர் உட்காந்து டிஸ்பென்சரி நடத்தலான்னு அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் கொடுத்துருக்குறான். அதை யோசிக்கிறது இல்லை. எங்கே பள்ளி வாசல் இருக்குது, எப்படி இருக்குது, எதுக்கு உதவி செய்யலாம். அபுல் மசாஜித், மஸ்ஜிதோட தந்தையார் அப்படின்னு சொல்லியிருக்கு. அந்த மாதிரி டாக்டர் ஜீலானுடைய ஒரு வார்த்தை கேட்டாலும் எனக்கு மகிழ்ச்சி ஏற்படும். அதனால அவருக்கும் சொன்னாங்க, நீங்களும் அந்த ரெண்டு வார்த்தை வார்த்தை பேசுங்கன்னு சொல்லி. இந்த பள்ளிவாசல் ஆரம்பிக்க போது நான் வந்து பள்ளிவாசலுடைய வரலாறு என்ன, உலகத்தில் எந்த பள்ளிவாசல் எப்போ கட்டுப்பட்டுச்சு, அதெல்லாம் நிறையா சொல்லியிருக்கேன். இதுக்கு முன்ன இன்றைக்கி சொல்லக்கூடிய வேண்டிய விஷயம் கொஞ்சம் வேறு விஷயமா இருக்குது. கொஞ்ச நேரத்துக்கு பிறகு உருதுல கூட சொல்லுவேன் இன்ஷா அல்லாஹ். மூணு நாளாக அல்ஹம்துலில்லாஹ் இந்த பள்ளிவாசல் நிகழ்ச்சியிலேயே இருக்கிறோம். இதில் வந்து முக்கியமானது டாக்டர் ஜீலானி கோயம்புத்தூரில் ஒரு பள்ளிவாசல் அல்ஹம்துலில்லாஹ் ஜும்மாலேருந்து ஆரம்பித்தோம். ரம்ஜான் வந்தால் எல்லாருக்கும் ஒரு ஆசை, இந்த ரம்ஜானில் எப்படியாச்சும் கட்டி முடிச்சிடும் இந்த பள்ளிவாசலை, எப்படி இருக்கோ தொலை ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி கோயம்புத்தூர் போனோம், நான் ஜீலானி சாப் பாஷா பாய். அங்கே போய் ஒரு பள்ளிவாசல் திறப்பு விழாவில் கலந்து கொண்டு உரையாற்றி வந்தோம். நேற்று ஜீலானி சாப் பள்ளிவாசல் கட்டியிருக்கிறார் ஆலந்தூரில். அது விரிவாக சின்ன பள்ளி இருந்துச்சு, விரிவுக்கானாரு. இப்போ பெரிய பள்ளிவாசல் ஆகுது. ஜனங்களுக்கு இடம் பற்றாக்குறையாக இருக்குது. அதுக்கு நேற்று அல்ஹம்துலில்லாஹ் போய் அந்த காரியத்தை எல்லாம் முடித்தோம். இன்றைக்கி அல்ஹம்துலில்லாஹ் இந்த பள்ளிவாசலுக்கு வந்து இந்த பூர்த்தி பணியெல்லாம் இவ்வளோ அல்ஹம்துலில்லாஹ் நிறையா நடந்திருக்கு. அல்ஹம்துலில்லாஹ் தொழுகைக்காக தேவைக்கூடிய எல்லா வசதியும் இருக்குது அல்ஹம்துலில்லாஹ். மன்னாரா கட்டல, அது இல்லை, பெயிண்ட் அடிக்கலை, அதெல்லாம் தேவை இல்லாட்டாலும் பரவாயில்ல, செஞ்சு முடிச்சுடுவோம் இன்ஷா அல்லாஹ். ஆனால் தொழுகைக்காக அதெல்லாம் அவசியம் கிடையாது. இடம் இருக்கணும், சுத்தமான இடம் இருக்குது, அல்ஹம்துலில்லாஹ் இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ் பெரிய அல்லாஹ்வுடைய கிருபை. யாதாவது ஒரு வீடு கட்டினா அவருக்கு சந்தோஷம், என் வீடு அல்ஹம்துலில்லாஹ் கட்டியாச்சே, அதுக்கு வந்து விருந்து கொடுப்பாரு. என் வீடு கட்டியாச்சு வாங்க எல்லாம், எனக்கு அல்லாஹ்வுடைய எவ்வளோ கொடுத்துருக்கிறான் பணம், நான் வீடு கட்டினேன், அதுக்காக விருந்து வைப்பார். ஒரு மகிழ்ச்சி இது. அதே போன்று ஏதாச்சும் ஒரு சர்வீஸ் கிடைச்சா, வேலை கிடைச்சா அவருக்கு ஒரு சந்தோஷம். முதல் சம்பளம் வாங்குறேன்னு இருபத்தி அஞ்சு சதவீதம் ஏழைக்கு கொடுத்து விடுவேன் அப்படின்னு சொல்லி நிகழ்ச்சி செய்வாங்க. இன்னும் சில பேர் வந்து இல்லை இல்லை எல்லாருக்கும் இந்த உறவினருக்கு ஒரு விருந்து கொடுத்தும் அவங்களுக்கு காட்டுவோம், எனக்கு வந்து இந்த வேலை கிடைச்சிருக்கு, எனக்கு வந்து சம்பளம் பத்தாயிரம் ரூபாய், அதில் எல்லாம் இவ்வளோ சொல்லி செஞ்சார் வீடு. இதில் அல்லாஹ் வீடு கட்டா கட்டினா எல்லாருக்கும் மகிழ்ச்சி. அல்லாவுடைய வீடு கட்டினா எல்லாருக்கும் முஸ்லீம்களுக்கும் மகிழ்ச்சி, இந்த முஹல்லா வாசிகளுக்கு எல்லாருக்கும் மகிழ்ச்சி, ரொம்ப மகிழ்ச்சி தான். அதை விட பெரிய மகிழ்ச்சி யாரு? யார் இது இடம் வாங்கி இது வந்து கட்டி இருக்கிறாங்களே, இம்தியாஸ் பாயோடைய ஃபேமிலி, டாக்டர் ஜீலானி சாஹிபுடைய உதவி, அந்த இக்பால் சாஹிபுடைய உதவி, அவங்களுக்கு மகிழ்ச்சி. அல்லாஹ் நீ ஏற்றுக்கொண்டியே, அல்லா தாலா இந்த பூமியை படித்தானே அன்னைக்கு இந்த இடம் இருக்குது, இது மஸ்ஜிதுக்காக எழுதியிருந்தான். அதனால கேட்காவிட்டாலும் வந்து எங்க இந்த பள்ளிவாசல் கட்டிக்கிறீங்களா, இந்த இடம் நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏண்டா அல்லா தாலா அந்த பள்ளி வாசலுக்காக அந்த இடத்த ஒதுக்கி வச்சிருக்கான், அப்படி இருக்கு. அதை போன்று இதுக்கு யார் யார் கட்டுவாங்க அது கூட அல்லாஹ் எழுதி வச்சிருக்கான். அந்த பாக்கியம் எங்களுக்கு கிடைச்சி போச்சு. அதனால மிக்க மகிழ்ச்சி இம்தியாஸ் சாபுடைய ஃபேமிலிக்கு. அல்ஹம்துலில்லாஹ்.
நான் வந்து வெளியூரில் இருந்தேன். அங்கே என் செய்தி வந்துச்சு, இந்த மாதிரி அவங்க தாயார் இறந்துட்டாங்கன்னு சொல்லி. ஜொஹர் சலாத்தில் ஜொஹர் நமாஸுக்கு பிறகு ஜனாசா தொழுகை இருக்குது. எனக்கு எவ்வளோ வருத்தம் வந்துச்சல்லா, அங்கே வந்து பள்ளிவாசலை பார்த்து இருந்தா, அல்ல வீட்டிலே உட்காந்து பார்த்து இருந்தா பள்ளிவாசல் எப்படி கட்டாங்க, அவங்களுக்கு எவ்வளோ மகிழ்ச்சி ஏற்பட்டு இருக்கும். ஏதோ பரால் அல்லாவுடைய தீர்ப்பு எது இருக்காது, நம்ம ஏற்றுக்கொள்ள வேண்டியது தானே. அல்ஹம்துலில்லாஹ். இந்த மாதிரி எல்லாருக்கும் மகிழ்ச்சி. இப்போது முஸ்லீம்கள் என்ன இருக்கிறாங்கன்னு சொன்னால், பள்ளிவாசல் கட்டினா சிலருக்கு வந்து மகிழ்ச்சி. என்ன மகிழ்ச்சி? பா மழை வந்தால் வீட்டில் தூங்க இடம் இல்லாமல் இருந்துச்சு, அப்போ மஸ்ஜித் கட்டிட்டாங்க, நல்லா போய் தூங்குவோம். தொழ மாட்டான், பாங்கோதுன உடனே ஷைத்தான் மாதிரி போயிடுவான். சிலருக்கு அந்த மாதிரி சிந்தனை பள்ளிவாசல் கட்டினா. இன்னும் சிலருக்கு வீட்டில் கக்கூஸ் இல்லை, ஒன்றுக்கு போய் இடம் இல்லை, பள்ளிவாசல் கட்டினாங்க. இப்போ குழந்தைகளால் அனுப்புங்க, எல்லாரையும் அனுப்புங்க, பள்ளிவாசல் இது பயன்படுத்துகிறாங்க. நவுசுபில்லா. முஸ்லீம் எப்படி இருப்பாங்களா? முஸ்லீம் எப்படி இருப்பாங்களா? உனக்கு கியாமத் நாளில் நீ இருந்தாலும் ஜன்னத்துக்கு போனாலும் கக்கூஸில் தான் இருப்ப. நீ நீ வந்து ஜன்னத்தில் இருக்க மாட்டேன். நீ வந்து உதவி செய்யல இந்த பள்ளிவாசலுக்கு பாதுகாப்பாக இருக்கணும். என்னென்னு சொன்னேன். அப்போ பள்ளிவாசல் நம்ம கட்டும் போதும் எத்தனையோ வேலை இருக்குது, ஒவ்வொன்றா முடிச்சுட்டு வரோம். அல்ஹம்துலில்லாஹ், எல்லாவுடைய அல்லாவுடைய பெரிய கிருபை. ஜம்மியத் அஹ்லே ஹதீஸ் அல்ஹம்துலில்லாஹ் எது வரைக்கும் முடியுமோ உதவி செய்து, அல்ல உதவி செய்ய முடியாவிட்டாலும் ஜனங்களுக்கு பார்த்து சொல்லி தௌசியாக கொடுத்து பரிந்துரை செஞ்சு ஏதாச்சும் வாங்கி கொடுத்துட்றோம். அல்ஹம்துலில்லாஹ், ஏதாச்சும் ஒரு உதவி செய்யுங்க. அல்ஹம்துலில்லாஹ், நீங்களும் இந்த நேரத்தில் முப்பது ஐம்பது நூறு இரநூறு ஐநூறு ரூபாய் கொடுத்து இருக்கிறீங்க. உங்களுக்கு பண்ணு பங்கு கூட இருக்குது இந்த பள்ளிவாசலில். நான் தான் சொன்னேனே, அதுக்கு ரெண்டு இருக்குது. மொஹல்லாவாசி கொடுத்துருக்காங்களே, அவங்களுக்கு ஒரு அக்கறை இருக்கும். இந்த பள்ளிவாசிகள் நானும் ஐம்பது ரூபாய் கொடுத்துருக்கேன்ல, நீ ஏற்றுக்கொள்ளலாம், மறுபடியும் ஏதாச்சும் தேவைப்பட்டா இன்ஷால்லா நான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கும் ஒரு இருக்கும் முயற்சி இருக்கும், அந்த மாதிரி ஒரு எண்ணம் இருக்கும். அல்ஹம்துலில்லாஹ். பள்ளிவாசல் கட்டிட்டோம், கட்டிடம் ஆயிடுச்சு. பள்ளிவாசல் கட்டிடோடைய பேர் இல்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்காங்க, பூமியில் நீங்கள் எங்கே வேணாலும் தொழலாம், ஆனால் சர்ச் இருக்குது, யூதர்களுக்கு பள்ளிவாசல் அவங்களோட பள்ளிவாசலில் தான் வந்து தொழணும், சர்ச்சில் தான் வந்து தொழணும். அவங்களுடைய தொழுகை எப்படி இருக்க அல்லாஹ்தான் தெரியும். ஆனால் முஸ்லீம்களுக்கு அல்லா தாலா ரெண்டு சலுகை வச்சிருக்கான். பெருமானார் ஸல்லல்லாஹு கூறியிருக்காங்க. ஒன்று, தண்ணி கிடைக்கல, தைமும் செஞ்சுக்கோங்க.
அந்த பூமி அல்லா தாலா சுத்தமாக வச்சுருக்காங்க. அங்கே ரெண்டாவது தொழுகை நேரம் வந்து போச்சும் பள்ளிவாசல் தேடி கொண்டு போவாத இருக்குங்க. பயனாளி இருக்குங்களே, எங்கே இருக்குது பள்ளிவாசல்? அல்ஹம்துலில்லாஹ், நீங்கள் எடுத்து இருக்கிற இடத்துல நீங்கள் தொழுலாமே. இந்த ரெண்டு சலுகை வச்சிருக்கான் அல்லா தாலா. அப்போ பள்ளிவாசலுக்கு கட்டிடம் தேவையில்லை. கட்டிடத்தை இல்லாமல் கூட பள்ளிவாசல் இருக்குது, தொழுகிறதுக்கு இடம் இருக்குது. ஆனால் ஜனங்களை சேர்க்கணும், அவங்களுக்கு உபதேசம் செய்யணும், மார்க்கத்தை பற்றி சொல்லணும். அது இல்லாம இருக்கும்போது பள்ளிவாசல் தேவை. ஒரு காலத்தில் சொன்னாங்க அரபியில், அல் மத்ரசத்து ஃபில் பல்தத்தி கல் காபத்தி ஃபில் மக்கத்தி. தவற சொல்லியிருக்காங்க. ஒரு ஊரில் ஒரு மதரசா இருந்தால் எவ்வளோ அதுக்கு முக்கியத்துவம் தெரியுமா? மக்கால காபா இருக்க அப்படின்னா அது முக்கியம். அப்போ பள்ளிவாசல் இருந்தால் அல்லது மதரசா. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாவுடைய இதை கண்டு நிறைய மதரசால பள்ளிவாசலில் மதரசா கூட இருக்குது, மக்தப் கூட இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ், பாடம் கூட நடத்துகிறாங்க. ஒன்றும் தொழுகைக்கு மட்டும் பள்ளிவாசல் இல்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்தில் எல்லா பணி, மார்க்க சம்பந்தமான எல்லா பணி இந்த பள்ளிவாசல்ல தான் நடந்து கொண்டு இருந்துச்சு. அவர் சுமாமான்னு சொல்லி ஒரு காஃபிர் இருந்தார். ரொம்ப கஷ்டம் கொடுத்தாரு சாபாக்கெல்லாம். சாபா அவர் பிடிச்சிட்டு வந்தாங்க. ஒரு முறை தனியாக போயிட்டு இருந்தார். அவர் வந்து அரெஸ்ட் பண்ணி கொண்டு வந்தாங்க பள்ளிவாசலில். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த கம்பத்தில் இவரை கட்டிடுங்க. மூணு நாள் கட்டி போட்டாங்க. அவர் தேவை இருக்கிற நேரத்தில் அவுத்துடுவாங்க, ஒன்றுக்கு போவார், சாப்பிடுவார், மறுபடியும் கட்டிடுவாங்க. சுமாமா, நீ என்ன பற்றி என்ன நினைக்கிற? நீங்கள் என்னை மன்னிச்சா பெரிய உதவி, நீங்கள் என்னை கொலை செஞ்சாலும் பரவாயில்ல, நாங்கள் நிறைய கஷ்டம் கொடுத்துருக்குறேன். மூணு நாள் மூணு நாளுக்கு பிறகு பெருமானார் சொன்னால் அவுத்து கொடுத்துடுங்க. போனார், குளிச்சார், இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். அப்போ மதீனா பள்ளிவாசல்ல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்தில் அவர் காஃபிர், மூணு நாள் அங்கேயே கட்டி போட்டு வச்சிருந்தாங்க. பள்ளிவாசல்ல, மதீனா பள்ளிவாசல்ல காஃபிர் போகலாமா? அவ போனாலே அது எப்படியாச்சு? போகலாம், இதெல்லாம் இருக்கு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் நஜ்ரான் ஒரு ஊரு, அங்கேருந்து சில கிறிஸ்துவர்கள் வந்தாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசி, உங்கள் மார்க்கம் நல்லதா எங்கள் மார்க்கம் நல்லதான்னு சொல்லி சரி வந்தாங்க. பதிமூணு பதினாலு பேர் இருந்தாங்க. பெருமானார் சொல்ல அந்த பள்ளி வாசலில் தங்க வச்சாங்க.
கிறிஸ்துவர், முஸ்லீம் இல்லை. அந்த பள்ளிவாசல்ல மதீனா பெருமானாருடைய பள்ளிவாசல்ல தங்க வச்சாங்க. ரெண்டாவது என்ன சொன்னாங்க, நீங்கள் ஷிர்கு செய்யக்கூடாது, உங்கள் முறையில் நீங்கள் இபாத்து செஞ்சுக்கோங்க. அந்த பள்ளிவாசல்ல முஸ்லீம் நம்ம தொழுறோம், அவங்க அவங்க முறையில் தொழுறாங்க அப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்காங்க. அப்போ பள்ளிவாசல்ல எத்தனையோ காரியம் நடக்குது. பெருமானார் காலத்தில் எல்லாம் நடக்கும். யார் வந்தாலும் மஸ்ஜித்துக்கு தான் வந்து பெருமானார் மஸ்ஜித்ல இருப்பார், இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வாங்க, பெருமானார் சொல்ல உபதேசம் செய்வாங்க. சில நேரத்தில் படுக்க இடம் இல்லைண்டா பள்ளிவாசல்ல கூட படுத்திருக்கிறாங்க. அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொன்னாங்க, நம்ம வந்து வாலிபராக இருக்கும்போது கல்யாணம் இல்லைன்னு பள்ளிவாசல்ல தான் படுப்போம். அந்த பள்ளிவாசல் எப்படி ஆயிடுச்சு? சாதாரண பூமிங்க, ஒன்றும் இல்லைங்க, கதவு கூட இல்லை. மேலே எப்படி இருந்துச்சு? மண், அப்புறம் இந்த பெரிச்சப்பழம் செடி இருக்கே அதனுடைய இலை, அவ்வளோதான் அப்படி இருந்துச்சுங்க. இதெல்லாம் வந்து இதுக்கு முன்ன நான் சொல்லி இருக்கிறேன். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு காலத்தில் எப்படி பள்ளிவாசல் விரிவாக்கினாங்க, உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு தஆலா காலத்தில் எப்படி பள்ளிவாசலை விரிவாக்கினாங்க அப்படி சொன்னேன். எல்லா காரியம் பள்ளிவாசலில் தான். அப்போ மதரசா, யூனிவர்சிட்டி அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. எதுக்கு வந்தாலும் படை அனுப்பணுமா ஜிஹாதுக்காக, அது கூட அங்கேயே பள்ளிவாசல்ல தான் நடக்கும் ஆலோசனை. எப்போ போனால், எங்கே போனால், எந்த திசையில போனால், யாருக்காக போனால், அந்த மஷ்வரா எல்லாம் கூட அந்த பள்ளிவாசல்ல தான் நடக்கும். அவ்வளோ முக்கியமான இடம் பள்ளிவாசல். அதனால் நம்ம சலாத்துக்காக தொழுகைக்காக பள்ளிவாசல் கட்டாயம் இல்லை. ஆனால் பள்ளிவாசல் இல்லாமல் இந்த வேலையெல்லாம் நடக்காது. தொழுகை மட்டும்தான் நடக்கும், வேற ஒன்றும் நடக்காதுங்களே. அப்படி இருக்கு. அல்ஹம்துலில்லாஹ், இந்த பள்ளிவாசலுடைய சில வேலை பூர்த்தி ஆயிடுச்சு. இப்போ யாருடைய கடமை என்ன அது கவனிக்க வேண்டியதாக இருக்கு. ஒரு கடமை, இந்த பள்ளிவாசலுக்கு ஒரு நல்ல இமாமே நியமிக்குது. அவர் மார்க்கத்தை பற்றி சொல்வார், கதை பேச மாட்டார், என்ன சொல்லணுமோ அதெல்லாம் சொல்லுவார். நல்ல இமாம் தேவை. ஒரு பள்ளிவாசலோட அழகு என்னன்னு சொன்னால் நல்ல இமாமு, நல்ல பயான் செய்யக்கூடிய அவர், மூணாவது தொழக்கூடியவர். இங்கே மூணு பேர் தாங்க ஒரு பள்ளி வாசலுக்கு அலங்காரம், ஜீனத்து, ரோனக் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ உங்களுடைய கடமை, இந்த மொஹல்லாவாசியோட கடமை, இந்த பள்ளி வாசலுக்கு நீங்கள் தான் வந்து தொழணும். வீட்டிலெல்லாம் தொழக்கூடாது. பெண்கள் வீட்டில் தொழுவாங்க, ஆனால் அவங்களுக்கு அனுமதி கூட இருக்குது. நீங்கள் வந்து பள்ளி வாசலில் தொழுலாம், அனுமதி இருக்குது. ஆனால் வீட்டில் தொழுதா அவங்களுக்கு சவாபு அதிகம்.
ஆண்கள் வீட்டில் தொழுதா ஒரு தொழுகையோட சவாபு, பள்ளிவாசலில் வந்து ஜமாத்தோட தொழுதா இருபத்தி ஏழு தொழுகையோட சவாபு கிடைக்கும். அப்போது ஜனங்க யார் இருக்காங்களோ நடக்க முடியாது, ரொம்ப வேதவனாக இருக்காரு, அவர் வீட்டில் தொழுவார், பாக்கியெல்லாம் வரணும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் ஒரு சஹாபி வந்தார், கேட்டார், பார்வையற்றவர், கண்ணு தெரியாது, அப்துல்லா பின் உம்மே மக்தூம். பெருமானார், என் வீடு கொஞ்சம் தூரமாக இருக்குது, அங்கேருந்து வர கஷ்டமாக இருக்குது, இரவு நேரத்தில் காலை நேரத்தில் யாரும் என்னை கொண்டு போய் பள்ளிவாசலில் சேர்க்கக்கூடிய மக்களும் யாரும் இல்லை, மழை பஞ்சம் அங்கங்கே தண்ணி நிற்குது, இன்னும் இருளில் என்ன இருக்குமோ தெரியாது, நான் வீட்டில் தொழுதுக்கிட்டோமா? ஆ தொழுதுக்கோ அப்படின்னு சொன்னார். இல்லை இல்லை வா வா, எப்படி சொன்னேன்? எல்லாம் சொன்னார். நான் பார்வையற்றவன், யாரும் என் பள்ளிவாசலில் கொண்டு போகிறதுக்கு ஆள் இல்லை, தண்ணி தேங்குது, அது இருக்குது. ஓ பாங்க் கேட்குதா? ஆ கேட்குது. பள்ளிவாசலில் தான் நீ வந்து தொழணும். பார்வையற்றவருங்க, இந்த கஷ்டம் எல்லாம் இருக்கு, இருந்தாலும் கூட பெருமானார் என்ன சொல்றாங்க, இதன் ஃபாஜிப் வந்து பள்ளியில் வாசல் தான் தொழணும், அவ்வளோ முக்கியத்துவம் இருக்கு பள்ளி வாசலுக்கு. அப்போ மொஹல்லா வாசல் யார் இருந்தாலும் இங்கே வந்து தொழணும். இந்த பள்ளி வாசலுக்கு எப்படி வந்தாலும் யார் வந்தாலும், குறிப்பாக யார் இதுக்காக நாலு பைசா நாலு ரூபாய் செலவு செஞ்சிருக்காங்க, அங்கே வந்தால் ஒரு மனசுக்கு குளிர்ச்சியாக இருக்கும். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் இந்த பள்ளிவாசலில் எத்தனை பேர் தொழுறாங்களே, எங்களோட தொழுகையுடைய சவாப் எனக்கும் கிடைக்குமே, அவங்களுக்கும் ஒரு மனசு குளிர்ச்சியாக இருக்கணும். அப்படி இருக்கணும். ஒருத்தர், நான் சொல்கிறது சுமார் முப்பது வருஷத்துக்கு மேலுக்கு, ஒரு பெரிய நன்கொடை கொடுத்தாரு ஒரு பள்ளிவாசல் கட்டுறதுக்கு. பள்ளிவாசல் கட்டியாச்சு. அவர் வடநாட்டில் இருந்த, இதில் ஃபாரின்ல இருந்தார், சவுதி துபாய் எங்கேயாச்சும் இருந்திருப்பார். அவர் வந்தார், இந்த மாதிரி பள்ளிவாசல் கட்டினேன்னு இத்தனை லட்சம் ரூபாய் கொட்டும், எத்தனை பேர் தொழுறாங்க? வந்தாருங்க, ஏழு பேர் இருந்தாங்க, எல்லாம் முஸ்லீம் தான். அந்த பள்ளிவாசல்ல ஏழு பேர் தொழுது கொண்டு இருந்தாங்க. எல்லாம் சொல்லி ஜனங்களுக்கு இந்த மாதிரி வராரு அவரு, வாங்க ஜமாத்தோட தொழுங்க, அவருக்கு மனசுக்கு குடிச்சு ஏற்படும். ஏழு பேர். உடனே அல்லா, நான் என்ன பாவம் செஞ்சேனோ, இந்த ஊரில் இந்த இடத்துல பள்ளிவாசல் கட்டினேன்னு ஏழு பேர் தொழுறாங்களே, அப்போ ஃபஜர்ல இஷால தொழுறாங்களோ இல்லையோ அப்படின்னு சொல்லி வருத்தம் பட்டார்.
அதனால் மொஹல்லாவாசி அல்லாஹ்க்கு நன்றி செலுத்துங்க. இங்கே கட்டி கொடுத்துருக்குறாங்களே அவங்களுக்கும் நன்றி செலுத்துங்க. நன்றி செலுத்திருந்தா அஸ்ஸலாமு அலைக்கும், ரொம்ப நன்றிங்க, கட்டி கொடுத்தீங்களா போங்க, அது இல்லைங்க நன்றி. இந்த பள்ளி வாசலில் நீங்கள் வந்து தொழணும், எவ்வளோ முடியுமோ தொழணும். அதே போன்று ஒரு கத்தீபு, ஒரு இமாமு, அதே போன்று பசங்களுக்கு, சின்ன பசங்களுக்கு பாடம் சொல்லி கொடுக்கும். அவர் இமாம் இருக்காரு, அவரும் சொல்லி கொடுப்பாரு. அவருக்கும் சொல்லணும், நீங்கள் சொல்லிக் கொடுங்க. எத்தனை பேர் இங்கே குரான் ஓதுவாங்க? பெண்களுக்கும் அல்ஹம்துலில்லாஹ், பெண்கள் கூட அங்கே வீட்டில் வசதி இருந்தால் வீட்டில், இல்லைண்டா பள்ளி வாசல்ல பசங்க அப்படி உட்காருங்க, பெண்கள் இப்படி உட்காருங்க, குரான் ஓதி சொல்லும். அல்ஹம்துலில்லாஹ் ஆலிமா கூட இருக்கிறாங்க. நம்ம டாக்டர் சாப் சொன்னார், அந்த மாதிரி சொன்னாருங்களே. அல்ஹம்துலில்லாஹ் அங்கே ஒய்ஃப், ரஃபியோட ஒய்ஃப் எல்லாம் அல்ஹம்துலில்லாஹ் பாடம் நடத்தலாம். எவ்வளோ சவாப் கிடைக்கும் அவங்களுக்கெல்லாம், நிறைய சவாப் கிடைக்கும். அல்ஹம்துலில்லாஹ் இந்த மாதிரி எத்தனையோ விஷயம் இருக்குது பள்ளி வாசலை பற்றி. அல்ஹம்துலில்லாஹ் இன்றைக்கி இந்த பள்ளி வாசல் கட்டி இது வரைக்கும் வந்திருக்கோம். இதுக்கு பிறகு இன்ஷா அல்லாஹ் தேவை இருக்கிறவங்க என்னென்ன தேவை இருக்குமா கொஞ்சம் கொஞ்சம் பூர்த்தி செஞ்சு கொண்டிருப்போம் இன்ஷா அல்லாஹ். முழுசாக இந்த பள்ளிவாசல் உருவான பிறகு அல்ஹம்துலில்லாஹ் ஒன்றும் எங்களுக்கு அகத்தி நல்ல மகிழ்ச்சி கிடைக்கும். அல்ஹம்துலில்லாஹ்.